அதுவே உங்கள் அடையாளமாக இருந்தது இருக்க வேண்டும் அமைதியும் பணியும் தவிர கூர்மையான ஆயுதம் எதுவும் இல்லை அடுத்து நீங்க பல முறை சொல்லியிருக்கீங்க சார் பொதுவெளியில வெளியில அடிக்கடி சொல்ல வேணாம் சார் பட் இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது படுத்த படுக்கையாய் கிடந்த என்னுடைய மகனை எழுந்து நடக்க வைத்தவர் நீங்கள் அதற்கு நன்றி கூற எந்த மேடை மட்டுமல்ல எந்த சூழலும் எந்த மேடையிலும் நான் அதை சொல்லிக் கொண்டே இருப்பேன் அவன் உங்களுக்காக நான் இந்த இந்த விழாவுக்காக நான் போறேன்னு சொன்ன உன்னா அப்படின்னு கூப்பிட்டு விஜய் அண்ணாவுக்கு விஷயம் சொல்லிடுங்க அப்படின்னு சங்க தலைவராக நடிகர் சங்கத்திற்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் கடன் வேண்டும் என்று கேட்டபோது நீங்கள் ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுத்தீர்கள் அதற்கு என்னுடைய நன்றி இந்த படத்தில் நடித்த அனுபவம் உங்களோட பல படங்கள் பண்ணிருக்கேன் தமிழ் பண்ணிருக்கேன் வசீகரன் பண்ணிருக்கேன் மாஸ்டர் பண்ணிருக்கேன் போக்கிரி பண்ணிருக்கேன் போக்கிரி இஸ் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் பிலிம்ஸ் இன் தமிழ் பாப்புலர் பிலிம்ஸ் ஆனா ஏறக்குறைய உண்மையாவே நீங்க என் பக்கமா இருக்கா சோ அதுல நடிச்சிருக்கேன் ஆனால் இந்த படத்தில் நடிக்கின்ற பொழுது இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட இயக்குநரில் கடைசி டீயை தருகின்ற பையனில் ஒரு பதட்டம் இருந்தது ஐயோ தளபதியுடைய கடைசி படம் ஒரு தவறும் இறந்துவிடக் விடக்கூடாது ஒரு தப்பு நடந்த கூடாது ஆனால் நீங்கள் புத்தனை நடிக்கிற போல நீங்கள் எனர்ஜி ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் உண்டு நீங்கள் டைலாக் பேசலாம் எழுத்த முடிவை நானே மாத்த மாட்டேன் ஆனால் ஒரு முடிவு இத நான் வந்து இத வந்து நான் पर्सनலா சொல்ல மாட்டேன் இங்க இருக்கிற 75000 பேரோட ஒரு வேண்டுகோள நான் வைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்லவி பேசும்போது ஐ மிஸ் யூன்னு சொல்லும்போது ஒரு தக்குன்னு ஒரு யூ نو ஐ மிஸ் யூ we really don't want to miss you அப்புறம் தம்பிங்க வந்து கடைசி படம் கடைசி படம்னு சொல்லும்போது வேண்டுதலை வைக்கிறேன் உங்களை யாரும் விமர்சிக்க போறது கிடையாது விமர்சனங்கள் வரும் ஏனென்றால் நீங்கள் விமர்சனம் தாங்கக்கூடிய ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் யாரும் இவர்கள் எல்லோருக்கும் நீங்கள் வேண்டும் தயவு செய்து நீங்கள் படத்தில் மீண்டும் நடிக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள் தயவு செய்ததை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஜனநாயகம் வெற்றி பெறுவதற்கு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது அந்த நாளுக்காக நானும் பார்த்திருக்கிறேன் மிக்க நன்றி தேங்க் யூ சோ மச் நாசர் சார் எங்க சார்தாகவும் ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்கீங்க தேங்க் யூ வெரி மச் பார் டேக் சுனித் சார் ஃபியூ வாட்ஸ் தன் மூணு